வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு முழுக்க மட்டும் இல்லை, நேற்றிலிருந்தே சமூக வலைதளங்கள் திரும்பிய இடங்கள் எல்லாம் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய புகைப்படங்கள், அவர் தொடர்பான வீடியோக்கள், குறிப்பாக Hindustan Times Rajinikanth டைம்ஸை மாறி ஒரு எடிஷன் வெளியிட்டிருந்தாங்களே, அதை பற்றிய சிறப்பு பதிவுகளாகத்தான் பார்க்க முடியுது. 24 மணி நேரம் முடிஞ்சு அடுத்த நாளும் கூட இது வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது குறிப்பாக Rajinikanth அவர்கள் வந்து அந்த பத்திரிகையினுடைய அந்த கெஸ்டர், தன்னை அவர்கள் கௌரவப்படுத்திய அந்த ஸ்டைல் இருக்க, அதை பார்த்து நெகிழ்ந்து போயிட்டு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போஸ்ட் வெளியிட்டிருந்தார். அது இன்னும் ஒரு படி மேலே வந்து வைரல் ஆயிடுச்சு. அந்த பத்திரிகை நிர்வாகம், அதே போல் அந்த எடிஷனை வெளியிட்ட நிறுவனங்கள், இரண்டு நிறுவனங்களுமே வந்து Rajinikanth உடைய அந்த பதிவை வந்து அவங்க கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. 100 ஆண்டு பத்திரிகைங்க அது, 100 ஆண்டு பாரம்பரியம் மிக்க இந்தியாவோட தலை சிறந்த பத்திரிகைகளில் ஒன்றுன்னு பேர் எடுத்த ஒரு ஆங்கில நாளிதழ் Hindustan Times. அது வந்து டெல்லியிலேருந்து ஒரு பதிப்பை வெளியிடுது. நீங்கள் அதோட யூடியூப் பேஜ் போய் பாருங்கள், மறந்து போயிடுவீங்க. கிட்டத்தட்ட 9 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதில் டிஸ்கஸ் பண்ணுற விதம், அந்த செய்திகள், வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவல் அது எல்லாமே. அப்படி ஒரு பத்திரிகை Rajinikanth உக்காக தன் பெயரையே வந்து மாற்றி Rajinikanth டைம்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறாங்கன்னா அவங்க எப்போ எந்த அளவுக்கு வந்து ரஜினிங்கிற அந்த ஒப்பற்ற கலைஞருடைய அந்த சாதனையை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க எந்த அளவுக்கு அதை உணர்ந்திருக்காங்க. இங்கே இருக்கிற மட சாம்பிராணிகள் பலருக்கு வந்து அந்த உணர்வே இல்லை, வைத்தறிச்சல் மட்டும்தான் இருக்குது. என்னன்னா தொடர்ச்சியாக இந்த ஆள் மட்டும் நடிச்சுக்கிட்டே இருக்கான், 50 வருஷம் தாண்டி போச்சு, இன்னும் நம்பர் 1லேயே இருக்கான், நம்மளால் கிட்ட கூட போக முடியல. முதல் இடத்துல Rajinikanth, அடுத்த இடத்துல Rajinikanth, அடுத்த இடத்துல Rajinikanth, அடுத்தடுத்த அடுத்த அடுத்த இடங்கள்லாம் Rajinikanth இருக்கார். 10வது இடத்துல தான் வந்து நம்மளே இருக்கோம். எப்போ நம்ம அந்த முதல் இடத்துக்கு போகிறது? அட்லீஸ்ட் அந்த 2, 3, 4 அந்த இடத்துல கூட நம்ம இல்லையே அப்படிங்கிற வைத்தறிச்சல் வந்து இங்கே இருக்கிற நடிகர்களுக்கு இருக்குது. அந்த நடிகர்களுக்கு பிஆர் வேலை பார்க்குற ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்குது. அந்த நடிகருக்கு மாமா வேலை பார்க்குற அந்த பிஆர் டீம் இருக்குது, அவனுங்களுக்கு இருக்குது. இந்த வார்த்தையை பயன்படுத்துனதுக்காக வந்து நீங்கள் என்னை தவறாக நினைக்க வேணாம். I am literally said the word, ஓகேவா? அதே போல் பல மீடியேட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த வைத்தறிச்சல் இருக்குது.
அதனுடைய விளைவு தான் ரஜினி வந்து இவ்வளோ பெரிய சாதனைகளை எல்லாம் செஞ்சால் கூட வந்து அதை உணர்ந்து பாராட்ட அவங்களுக்கு வந்து தயக்கம், அல்லது அதை வந்து திரும்பி பார்க்காம அப்படியே போகிற ஒரு மனநிலை அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அது அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கே வந்து அப்படி ஒரு மனநிலை இருக்கிறத வந்து உணர முடியுது. நான் தனிப்பட்ட முறையில் பேசுனா ஓஹோன்னு பேசுவானுங்க, ஒரு அமைப்பாக சேர்ந்துக்கிட்டால் வந்து கண்டுக்காமல் போயிடுவாங்க. அதுதான் இவங்களோட மனநிலை. ஆனால் அதையெல்லாம் வந்து எப்பயுமே இயற்கைக்கு வந்து மிகப்பெரிய சக்தி உண்டு. இந்த மாதிரி வந்து ஒரு நிலை வரும்போது இயற்கை வந்து அப்பர் எண்ட் எடுத்துடும். இவனுங்களெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஊதி தள்ளிடும். இவங்களே நினச்சி வெட்கி தலை குனிகிற மாதிரி ஒரு உயர்வை வந்து இந்த மாதிரி நல்ல மனிதர்களுக்கு கொடுக்கும். அதுதான் ரஜினிக்கு வந்து அடுத்தடுத்து நடக்குது. இன்னைக்கு வந்து நேற்று Hindustan Times இப்படி ஒரு சிறப்பை செஞ்சிருச்சு. வரலாற்றில் எந்த நடிகருக்கும் இல்லாத சிறப்பு அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதே போல் பத்திரிகை உலகம் பார்த்திராத ஒரு புதுமை இது. பத்திரிகை உலகத்தில் யாருமே இப்படி யோசிச்சு பாருங்க, தினத்தந்திங்கிறத தூக்கிட்டு ரஜினி தந்தி அப்படின்னு அவங்க போடுவாங்களா? இல்லை டைம்ஸ் ஆஃப் இந்தியான்றதை தூக்கிட்டு டைம்ஸ் ஆஃப் Rajinikanthனு போடுவாங்களா? த ஹிந்துன்றதை தூக்கிட்டு தி ரஜினி அப்படின்ட்டு ஒரு நாள் அவங்க வெளியிடுவாங்களா? அவங்களுக்கு மனசு வருமா? இவங்கெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து வெளியாகிற பத்திரிகைகள். Rajinikanthன்ற பேரை வச்சு இவங்களும் சம்பாதிச்சிருப்பாங்க. அவருடைய செய்தி பரபரப்பான செய்தியை போட்டு எவ்வளவோ பார்த்துருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ரஜினிக்கு வந்து ரஜினி ரகசிய திருமணம் அப்படின்ட்டு ஒரு பெரிய செய்தியை வெளியிட்டாங்க. ஒரு பெரிய பெரிய பத்திரிகை அது, தமிழ் பத்திரிகை இங்கே. ஆனால் அந்த செய்தி வந்து பின்னர் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கப்பட்டது. அதே போல் அதுக்கு பல்வேறு விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. அதில் உண்மை இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போது உண்மை இல்லைங்க, அது நாங்கள் தெரியாமல் போட்டோம். முதல் பக்கத்தில் 8 கால செய்தி அது. ரஜினிக்கு ரகசிய திருமணம், அவர் வந்து அங்கே இதில் வடநாட்டிலே வந்து ஒரு வீடு எடுத்து அங்கேயே வந்து தங்கிட்டாருன்ற லெவலுக்கெல்லாம் போட்டாங்க. அதுக்கு லதா Rajinikanth விளக்கம் கொடுத்து, அப்புறம் திரையுலகின் பிதாமகனான கே பாலச்சந்தர் விளக்கம் கொடுத்து, அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆன பிறகு உள்ள திரைமறைவில் என்ன நடந்தது ஏதுன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் செய்தி போட்டாங்க. வெளிப்படையாக அது ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு ஒரு மறுப்பு போடணும்ல. இப்படியெல்லாம் நாங்கள் தலைப்பு செய்தி போட்டோம், ஆனால் அப்படியெல்லாம் இல்லைன்னு போடணும்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் போடவே இல்லை. ஆனால் அந்த செய்தியினுடைய விளைவு என்ன? பத்திரிகை விற்பனை லட்சக்கணக்கில் வந்து அதிகமாச்சு. அன்னைக்கு பத்திரிகை எங்கேயுமே கிடைக்கல அந்த பத்திரிகை. ஸோ இப்படியெல்லாம் விற்பனையை பெருக்கி கொண்ட பத்திரிகைகள், ஒரு பத்திரிகை ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன் இரண்டும் சேர்ந்து ஒரு ஆண்டில் 143 கவர் ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க.
யோசிச்சு பாருங்க, 143 கவர் ஸ்டோரிஸ் வெளியிடுறாங்கன்னா ஒரு ஆண்டில் எத்தனை வாரம் இருக்குது? அதில் ஒரு பத்திரிகை வாரத்துக்கு 2 வாட்டி வரும், ஒரு பத்திரிகை வாரத்துக்கு ஒரு வாட்டி வரும். 50 வாரம் தானே ஒரு வருஷம். அப்போ 150 வாரம். அதில் 140 வாரத்துக்கு மேலே வந்து ரஜினியை பற்றியே வந்து கட்டுரை வெளியிட்டிருக்காங்க தொடர்ச்சியாக. சில நேரங்கள்லாம் ஜூனியர் வேர்டனில் கண்டினியூஸாக வந்து ஒரு மாதம் 5 வாரம், 5 வாரமும் 5 இதழ்களும் வந்து இதாகவே வரும், ரஜினியோட கவர் ஸ்டோரியாகவே வரும். இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படியெல்லாம் வந்து அவங்க சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் யாராவது ரஜினியை இப்படி சிறப்பு செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்களா? அப்படி யோசனை சொல்லியிருந்தால் அவங்க ஏற்றிருப்பாங்களா? அவங்க பத்திரிகை முதலாளிகள், ஆசிரியர்கள், அறிவுஜீவி குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து இப்படி சொல்லியிருந்தால் ஒத்துக்கிட்டு இருப்பாங்களா? யோ என்ன பேசுகிற, ஒரு நடிகருக்கு போய் இதெல்லாம் செய்ய முடியுமா? ஆனால் நடிகன் இப்போ சொன்னால் உடனே அட்டப்படத்தில் போடுவாங்க. ஒரு நடிகனுக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு தானே கேட்பாங்க. நான் ஏன் திரும்ப இரண்டாவது முறையாக அந்த வீடியோ வெளியிடுறேன்னா, நானே நினச்சி பார்க்குறேன், ஒரு பத்திரிகைக்காரனாக யோசிச்சு பார்க்குறேன், எந்த பத்திரிகை ஆசிரியரும் வந்து இவ்வளோ உயர்வாக ரஜினியை வந்து அவங்க பேசுனதில்லை. வெளிப்படையாக, அதாவது மேலுக்கு ஒப்புக்கு அவங்க பேசுவாங்களே தவிர உள்ளுக்குள்ளே அவங்க எப்படி கமெண்ட் அடிப்பாங்க, எப்படி அவங்களுடைய டிஸ்கஷன் இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் அதனால் அதை சொல்கிறேன். ஸோ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மனநிலை அப்படி இருக்கும்போது ஒரு வட இந்திய பத்திரிகை, ஒரு பாரம்பரியம் மிக்க, வரலாற்று சிறப்பு மிக்க, விடுதலை சுதந்திர போராட்டத்திலெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்கெடுத்த ஒரு பத்திரிகை வந்து ஒரு 50 ஆண்டுகளை இவ்வளவு பெரிய சிறப்பாக கடந்திருக்கிற, இத்தனை சிறப்பு சேர்த்திருக்கிற, அவரால் வந்து எந்த அளவுக்கு இந்த இந்திய சினிமா லாபம் அடைஞ்சிருக்கு, இந்திய சினிமாவை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கார். நான் திரும்ப சொல்கிறேன், இந்திய சினிமாவை. ஏன்னா அப்போது ஹம் ஆப்கே இன்கோன்னு ஒரு படம், 90களில் வந்த படம், சல்மான் கான் நடித்தது. அந்த படம் வந்து பட்டையை கலப்புச்சு, அப்படி ஒரு ஹிட்டு அந்த படம். அந்த படம் முதல் முறையாக ஒரு நாட்டில் வெளிநாட்டில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற செய்தியே பெருசாக இருந்தது. ஆனால் அதான் ரஜினி படம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்து திரைப்படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆகுது. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி ஓடுமோ, இந்தியாவில் எப்படி ஓடுமோ, அதை விட பெரிய ஒரு கலெக்ஷன் அங்கே. தொடர்ச்சியாக வந்து அவருடைய படங்கள் ஒரு ஒரு படமும் ஒவ்வொரு புதிய புதிய எல்லைகளை வந்து தாண்டுது. இந்தி படம் அது வரைக்கும் பெருசாக எங்கேயுமே வந்து போகலை. எல்லாரும் வந்து நினைப்பாங்க ஹிந்தி பெரிய மார்க்கெட்டு அப்படின்ட்டு. நம்ம இந்தியாவில் பெரிய மார்க்கெட் தான், ஆனால் வெளிநாடுகளில் இன்னைக்கு பெரிய மார்க்கெட். ஆனால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னா Rajinikanth. அவருடைய படங்கள் வந்து ஆப்பிரிக்க தேசங்களில், ஐரோப்பாவில், ஆஸ்திரேலியாவில், ஈஸ்ட் ஏசியாவில், இங்கெல்லாம் வந்து பெருசாக வந்து ரிலீஸ் ஆக, அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பாலிவுட் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆச்சு. இங்கே இருக்கிற அதர் லாங்குவேஜ் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆச்சு, தமிழ் படங்களும் நிறைய ரிலீஸ் ஆகாங்க. ஆனால் அதற்கெல்லாம் முன்னோடி ஆரம்பம் யாருன்னா Rajinikanth படங்கள் தான்.
இப்படி எல்லா வகையிலுமே வந்து மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்தவர் Rajinikanth அப்படிங்கிற அந்த உண்மையை அவர்கள் உணர்ந்து வந்து இந்த சிறப்பை வந்து செஞ்சுருக்காங்க. நான் இன்னொரு வீடியோ பார்த்தேன். அந்த அலுவலகத்தில் Rajinikanth உடைய அந்த ஸ்பெஷல் எடிஷன் வந்த அந்த முதல் பக்கத்தை வந்து பின் பண்ணியிருக்காங்க போர்டில். அங்கே உள்ளே இருந்து வராங்க, அவங்க எம்ப்ளாயீஸாக இருக்கலாம் அல்லது அங்கே எம்ப்ளாயீஸாக தான் இருப்பாங்க மேக்ஸிமம். வர்றவங்கெல்லாம் வந்து அந்த படத்தை தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. ரஜினி படத்தை ரெண்டு கை எடுத்து கும்பிடுறாங்க அல்லது தொட்டு வணங்குறாங்க, கண்ணில் ஒத்திக்கிட்டு போகிறாங்க. எனக்கு என்னடா நடக்குது அப்படின்ட்டு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு சரியான ஒரு மரியாதை, சரியான மரியாதை இருந்தால் சரியான வார்த்தைன்னு நினைக்கிறேன். ஒரு சரியான மரியாதை நம்முடைய மண்ணை சேர்ந்த இங்கே பல சாதனைகள் நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதருக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி. அதை தாண்டி அவர் ஒரு டெமி காடு, ஒரு கடவுள் அந்தஸ்தில் வச்சு அவரை வந்து வணங்கிட்டு போகிறதெல்லாம் இருக்குது பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. மரியாதை செய்கிறதுங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை மனசார செய்யணும் இல்லையா? இது இரண்டையுமே வந்து அந்த பத்திரிகை செய்ததா என்னால் பார்க்க முடிஞ்சது. அது ஏற்படுத்திய தாக்கம் இருக்குது பாருங்க. பல பேரை வந்து பாரதி ராஜா வேதம் புதிதில் சத்யராஜ் கன்னத்தை அரைகிற மாதிரியே வந்து எனக்கு வந்து பட்டுச்சு. பல பேர் பலார் பலார் பலார்னு அரைகிற மாதிரி தான் இருந்தது. ஏண்டா டேய், அவரால் எவ்வளோ சாப்பிட்டீங்க, ஒரு ஒரு முறையாக ஒரு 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 ஹானர் செய்ய முடியலடா உங்களால். அவர் வரலன்னா கூட என்னடா, அவர் அறிமுகமான நாள் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நேராக அவர் வீட்டுக்கு போய் மொத்த இண்டஸ்ட்ரியும் அவருக்கு மாலை போட்டு அவருக்கு ஒரு மரியாதை செய்யக்கூடவா துப்பு இல்லை உங்களுக்கு? ஒரு மாலை வாங்கவா காசு இல்லை உங்களுக்கு? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. முன்னா சரி அவர் வரமாட்டேன்ட்டாரு, ஃபங்க்ஷன் நடத்த நீங்கள் உங்களுக்கு நடத்த மனசு இல்லை. அதுக்கடுத்து இவ்வளோ சங்கங்கள் இவ்வளோ அமைப்புகள் வெட்டியாக இருக்கீங்களே, இவ்வளோ பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய ஆளுகிற மாலையை வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு மரியாதை செஞ்சு அவரை வந்து பாராட்டிட்டு வர்றதுக்கு என்னடா உங்களுக்கு அது கூட முடியல. ஆனால் ஒரு பத்திரிக்கை ஒரு எடிஷன், ஒரு நேஷ்னல் எடிஷனை Rajinikanth டைம்ஸ்னு பேரை மாற்றி வந்து போட்டு இன்னைக்கு வரலாற்றையே வந்து திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு பதிப்பு அது இல்லையா? அதுதான் எல்லோரையுமே வந்து மிகப்பெரிய அளவு பாதிச்சிருக்கு. இந்த இண்டஸ்ட்ரியே விடுங்க, ரசிகர்களாகட்டும் அல்லது அந்த மீடியாவில் பெரிய அளவுக்கு வந்து பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருக்கிற நபர்களாகட்டும், அந்த சினிமாவை நேசிக்கிறவர்கள் அவங்க எல்லாருமே வந்து இந்த கெஸ்டரை வந்து ரொம்ப வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து டைம்லைன் முழுக்க வந்து இந்த வீடியோக்களும் இந்த படங்களும் ரஜினியினுடைய அந்த நன்றி அறிவிப்பும் தான் வந்து இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா, ரஜினி சார் வெளியிட்ட அந்த நன்றி இருக்கு பாருங்க, அதில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள். நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரஜினி, கமல் ரெண்டு பேருமே வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறதுல அவங்க வந்து ரொம்ப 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 எக்ஸ்பர்ட்ஸ், தேர்ந்த ஒரு அறிஞர்கள் மாதிரி அந்த வார்த்தையை பயன்படுத்துறது. நீங்கள் ரஜினியோட அந்த நன்றி ட்வீட்டை பார்த்தீங்கன்னா, thanks for the initiative அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பார். ஒரு வேர்டு இனிஷியேட்டிவ் அப்படின்னா என்ன ஆங்கிலத்தில்? இனிஷியேட்டிவ்னா ஒரு முயற்சி எடுத்து செய்யறது. இனிஷியேட் பண்ணுறேன், நான் இனிஷியேட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்களே, நான் ஆரம்பித்து வைக்கிறேன், நான் தொடங்குறேன். இங்கே அவருக்கு சரியான மரியாதை எதுங்கிறத யார் இனிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னா Hindustan Times பண்ணியிருக்கான். ரஜினி வந்து பாராட்டு விழாவுக்கு வரமாட்டேன்ட்டாரு அப்படின்னா, வரமாட்டேன்னா உங்களை தெரியும், உங்கள் மனசில் என்ன இருக்குது, வெளியே என்ன பேசுவீங்கன்னு தெரியும், அதனால் வரமாட்டேன்ட்டாரு அப்படி எடுத்துக்கலாம் அதை. ஆனால் அவர் யூஸ் பண்ண வேர்டு என்ன? எனக்கு இந்த மாதிரியான ஒரு கௌரவத்தை கொடுத்து அந்த ஒரு மரியாதையை கொடுக்கறதுக்கான முயற்சியை நீங்கள் மேற்கொண்டதற்கு, இனிஷியேட் பண்ணதுக்கு, தொடங்கி வச்சதுக்கு என்னுடைய நன்றி, மனமார்ந்த நன்றி அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கார். ஸோ மனசார ஒரு மரியாதை செய்யறதுக்கான ஒரு முயற்சியை Times of India, Hindustan Times பண்ணிட்டாங்க. அடுத்து ஒன்றிய அரசு கோவாவில் செய்ய போகிறாங்க. அதற்கடுத்து வந்து இன்னும் பல அவருக்கு வந்து நிறைய அந்த மரியாதையை வந்து வெவ்வேறு இடங்களில் மிக உயர்ந்த பீடங்களிலிருந்து மற்றவர்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை நான் மனசில் வச்சு சொல்லலை, உண்மையிலே ரொம்ப கடுப்பாக இருக்குது இவங்களுடைய இந்த நடத்தை, இந்த மெத்தனம், இந்த கண்டுகொள்ளாத போக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே மிகுந்த வருத்தமாகவும் கோபமாக இருக்குது. அதனால தான் வந்து இதை நான் திரும்ப இந்த வீடியோவை வெளியிடுறேன். ரஜினி இப்படி thank பண்ணியிருந்தார் இல்லையா, அதற்கு வந்து அந்த எடிஷன், ஸ்பெஷல் எடிஷனை வெளியிட்ட ஓடிடி பிளே அப்படிங்கிற அந்த நிறுவனம் அவங்க ட்விட்டரில் ஒன்று போட்டிருக்காங்க. அது இன்னும் சிறப்பாக இருந்தது. Thanks for the recognition தலைவா, எங்களை வந்து எங்களுடைய இந்த முயற்சிக்கு நாங்கள் உங்களுக்கு செஞ்ச ஒரு சின்ன மரியாதைக்கு வந்து நீங்கள் எங்களை நீங்கள் பாராட்டினது, நன்றி தெரிவித்ததுக்காக நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னொரு 50 வருஷம் வந்து இதை கண்டுக்காமல் இருந்துட முடியாது எங்களால். இதை வந்து சரியான நேரத்தில் நாங்கள் ரெகனைஸ் பண்ணி தீரணும் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே சிகரம் வச்ச மாதிரி டைம்ஸ், அந்த Hindustan Times நாளிதழ் அவங்க ஒரு இது வெளியிட்டிருக்காங்க. 50 ஆண்டுகள் ஒரு மனிதர் இத்தனை பெருமையுடன் இவ்வளவு சாதனைகளை படைக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அவரை பாராட்டாமல் வேறு யாரை நம்ம பாராட்ட போகிறோம்? அந்த ஆங்கிலத்தில் வந்து ஒரு போயம் இருக்குது, இந்த ரிவர் அப்படின்ற ஒரு poem, men may come and men may go, I am going for எவர்னு ஒரு அந்த மிக புகழ்பெற்ற அந்த கவிதை வரிகள் இருக்குல்ல, அதை வந்து குறிப்பிட்டு யார் வேணுமானாலும் வரலாம் போகலாம், ஆனால் Rajinikanth அப்படிங்கிறது வந்து நிரந்தரம். இந்த நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மீடியாவும் அத்தனை நியூஸ் பேப்பர், ரேடியோ, டிவி அத்தனை பேரும் வந்து Rajinikanth பெயரை உச்சரிக்காமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. அவர் பெயரை வந்து ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிறப்பை செய்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலுக்கு ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. மேன்மக்கள் எப்பயும் மேன்மக்கள் தான் இல்லையா? அது வந்து இந்த இரண்டு இவங்க வெளியிட்ட விதம் ரஜினியோட அனுமதியெல்லாம் கேட்கல. சார் நாங்கள் ஸ்பெஷல் எடிஷன் போடுறோம் சார், நாங்கள் பாருங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் செய்கிறோம் சார், அப்படியெல்லாம் அவங்க செய்யலை. அது ஒரு உணர்வில் அவங்க செஞ்சாங்க. அதை பார்த்த உடனே ரஜினிக்கு அவருக்கு ஒரு நெகிழ்ந்து போயிட்டு நன்றி தெரிவிக்கிறார். இந்த நன்றியை பார்த்ததுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. ஏன்னா தலைவர் பார்த்துட்டாரு. தலைவர் பார்த்தது மட்டும் இல்லை, நம்ம வந்து அவர் ரெகக்னைஸ் பண்ணி அதுக்கு ஒரு பதிவை நன்றியை வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்ட்டு அதோடு நிறுத்தாமல், ஏன் இதை நாங்கள் வெளியிட்டோம், உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய முடியும், வேறு யாருக்கு அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி துணியில் வந்து அவங்க தொடர்ச்சியாக அந்த பதிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. அது எல்லாமே வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது.